சர்வாவின் உண்மையான அடையாளம் என்ன? ஒரு ஏழை மனிதனா, அல்லது அசிங்கப்படுவதற்காகவே பிறந்த ஒரு வீட்டோடு மாப்பிள்ளையா, அல்லது வேறெதுமா? காத்திருங்கள், இந்த ரகசியங்கள் அனைத்தும் வெளிப்படப் போகின்றன.
ஏய், நிறுத்து நிறுத்து.
சர்வாவின் டாக்ஸியை திடீரென்று போலீஸ்காரர்கள் ஒரு செக் போஸ்டில் தடுத்து நிறுத்தினர். ராஜ் தன் காரை சிறிது தூரத்தில் நிறுத்திவிட்டு வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான்.
சீக்கிரம் வாங்க.
போலீஸ் இன்ஸ்பெக்டர் சர்வாவை வெளியே வரச் சொல்லி சோதனையிட ஆரம்பித்தார். சோதனையின் போது போலீஸ் சர்வாவிடம் ஒரு துப்பாக்கி இருந்ததை கவனித்தார். துப்பாக்கியை பார்த்த இன்ஸ்பெக்டர் சர்வாவிடம் கேட்டார்.
இது என்ன?
ஆ!
இந்த துப்பாக்கி எங்கிருந்து வந்தது? இதுக்கான லைசன்ஸ் எங்க?
இந்த சர்வா கிட்ட எப்படி கன் வந்தது? என் வீட்டு வேலைக்காரங்க கிட்டயே இவன் திட்டு வாங்குறவன். அவனோட பழைய காருக்கு ஐநூறு ரூபாய் பெட்ரோல் போட கூட கடன் வாங்குறவன் இவன். இவன் கிட்ட எப்படி கன்னு வந்தது? ஒருவேளை சர்வாவை பத்தின உண்மை எனக்கு தான் தெரியலையோ?
காய்ஸ், இந்த சர்வா ஒரு கிரிமினல்.
முழு வீடியோவை pocket fm tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.